ஜூன் மாத தொடக்கத்தில் மழைக்காலத்திற்கு முன்னதாக ஜோய் நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சேரர் மதத்தை பின்பற்றுபவர்கள் செனகலில் உள்ள சைனுக்கு ஆண்டுதோறும் புனித யாத்திரை மேற்கொள்கின்றனர். சேரர் மதம் அண்டவியல் மற்றும் ரூக் எனப்படும் உயர்ந்த தெய்வத்தின் மீதான நம்பிக்கையை உள்ளடக்கியது. ஜாய் விழாவின் கடைசி நாளில் அண்டவியல் நட்சத்திரமான யூனிர் தரையில் வரையப்பட்டு சுற்றிலும் மக்கள் அமர்ந்து கொள்கிறார்கள். அங்கு சேரர் உயர் பூசாரிகளும் பாதிரியார்களுமான சால்டிக்குகள் தங்கள் பாரம்பரிய கவுன்கள் மற்றும் தொப்பிகளை அணிந்து கொண்டு எதிர்காலத்தை தெய்வீகமாக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். பொதுமக்கள் ஒரு வட்டத்தில் அமர்ந்திருப்பதால் ஒவ்வொரு சால்டிக்குகளும் வட்டத்திற்குள் நுழைந்து வானிலை, அரசியல், பொருளாதாரம், சுகாதாரம் போன்ற விஷயங்களில் தங்கள் கணிப்புகளை வழங்குகிறார்கள். விழா இரண்டு நாட்கள் நீடிக்கும். சிரியஸ் நட்சத்திரத்தின் போக்கை கணித்து அதன் மூலம் விவசாய பணிகளை தொடங்குவதற்கான நாளை குறிப்பதற்கும் ஆடு மாடுகளை எந்த திசையில் அழைத்துச் சென்றால் மேய்ச்சல் மேலாக இருக்கும் என்பதை தீர்மானிக்கவும் கடலில் மீன்பிடிக்கச் செல்ல உகந்த நாளை உறுதி செய்யவும் ஏற்பட்ட இந்த நாள் இன்று வெறும் சடங்காகி போனது சரித்திரம் நமக்கு சொல்லும் சங்கதியாகும். தலாசி என்பது காம்பியாவின் நாணயமாகும். இது நூறு புட்டுட்டுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. Gambia ஒரு தாராளமயமான சந்தை அடிப்படையிலான பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. நிலக்கடலை ஏற்றுமதி அதிக வருவாயை ஈட்டித் தருகிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயம் சுமார் முப்பது சதவிகிதம், விவசாயத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேர்க்கடலை உற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவிகிதம், மற்ற பயிர்கள் எட்டு புள்ளி மூன்று சதவிகிதம், கால்நடைகள் ஐந்து புள்ளி மூன்று சதவிகிதம், மீன்பிடித்தல் ஒன்று புள்ளி எட்டு சதவிகிதம், வனவியல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவிகிதம் ஆகும். தொழில்துறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எட்டு சதவிகிதம் மற்றும் சேவைகள் ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஸ்வீடிஷ் சுற்றுலா பயணிகள் முன்னூறு பேர் வந்தபோது காம்பியாவில் சுற்றுலா தொழில் தொடங்கியது. அந்த பயணத்தை ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த பெர்டில் ஹார்டிங் மற்றும் டூர் ஆபரேட்டர்கள் விங்ரேசர் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். ஸ்காண்டினேவியாவின் கடுமையான குளிர்காலத்திலிருந்து தப்பிக்க இது ஒரு சிறந்த இடமாக இருந்தது. அங்கு ஐரோப்பியர்கள் சூரியன், மணல் மற்றும் கடற்கரைகளை மட்டுமல்ல, உண்மையான ஆப்பிரிக்க விடுமுறையின் உற்சாகத்தையும் அனுபவித்தார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் முன்னூறாக இருந்த பார்வையாளர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் இருபத்தி ஐந்தாயிரமாக அதிகரித்தது. தற்போது சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஆண்டாண்டுக்கு கடுமையாக உயர்ந்து வருகிறது. மேலும் அரசாங்கம் பொருளாதாரத்தை பன்முகப்படுத்த ஆர்வமாக இருப்பதால் அது சுற்றுலாவை ஒரு முக்கிய அம்சமாக அங்கீகரித்தது. காம்பியாவின் தலைநகரான பஞ்சூல் சுற்றுலா பயணிகளுக்கு பிடித்தமான பகுதியாகும். இது Gambia நதி அட்லாண்டிக் பெருங்கடலில் நுழையும் செயின்ட் மேரிஸ் தீவில் அமைந்துள்ளது. தீவு வடக்கே படகுகள் மூலமும் தெற்கே பாலங்கள் மூலமும் பிரதான நிலப்பகுதியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஜூஃபுரே என்பது காம்பியாவில் உள்ள ஒரு நகரமாகும். இது சுற்றுலா பயணிகளிடையே பிரபலமானது. இது Gambia ஆற்றின் வடக்கு கரையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் உள்நாட்டில் அமைந்துள்ளது. ஜன்ஜன்புரே அல்லது ஜங்ஜாங்புரே என்பது ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் கிழக்கு காம்பியாவில் Gambia நதியில் உள்ள ஜன்ஜன்புரே தீவில் நிறுவப்பட்ட ஒரு நகரம். இது முன்னர் ஜார்ஜ் டவுன் என்று அழைக்கப்பட்டது. நாட்டின் இரண்டாவது பெரிய நகராக இருந்தது. ஆப்பிரிக்க வனவிலங்கு காப்பகங்களில் அபுகோ மிகவும் அரிதானது. இது சிறியது, அதை அடைவது எளிது. உள்ளே செல்ல கார் தேவையில்லை. தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் அற்புதமான பன்முகத்தன்மையுடன் நன்கு நிர்வகிக்கப்பட்ட இந்த காப்பகம் இப்பகுதியின் சிறந்த பறவைகளை பார்க்கும் இடமாக உள்ளது. இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நூற்றி ஆறு ஹெக்டேர் பரப்பளவுள்ள இந்த காப்பகத்தில் ஐந்து கிலோமீட்டருக்கு பாதைகள் உள்ளன. காம்பியாவின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்று கட்சிக்கல்வி முதலை குளம். தலைநகர் பஞ்சூலிலிருந்து சுமார் பத்து மைல் தொலைவில் உள்ள பக்காவின் மையப்பகுதியில் இது அமைந்துள்ளது.
உள்ளூர் மக்களுக்கான புனித தலமாகும். கருத்தரிப்பதில் சிரமங்களை அனுபவிக்கும் பெண்கள் அடிக்கடி இங்கு வந்து பிரார்த்தனை செய்து கொள்வார்கள். குளத்திலும் அதன் அருகில் உள்ள இயற்கை பாதையிலும் டசன் கணக்கான முதலைகள் உள்ளன. அவை கரையில் குளிப்பதை நீங்கள் கவனிக்கலாம். ஃபோர்ட் ஜேம்ஸ் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஓராம் ஆண்டு முதல் பிரிட்டிஷ் காலனித்துவ வர்த்தக மையமாகவும் தந்தம், தங்கம், அடிமைகள் நிரம்பிய கப்பல்களின் புறப்படும் இடமாகவும் இருந்தது. அடுத்தடுத்த தசாப்தங்களில் இது பல மோதல்களின் தளமாக இருந்தது. பிரித்தானிய, பிரெஞ்சு மற்றும் டச்சு வணிகர்களாலும் கடற்கொள்ளையர்களாலும் பல்வேறு இடங்களில் சேதப்படுத்தப்பட்டது. இது இறுதியாக ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்பதில் கைவிடப்படுவதற்கு முன்பு குறைந்தது மூன்று முறை அழிக்கப்பட்டது. கோட்டையின் இடிபாடுகள் மிகவும் விரிவானவை. அடிமைகளின் நிலவறை என்று அழைக்கப்படும் இது மோசமாக புறக்கணிக்கப்பட்டாலும் இதன் மிகப்பெரிய அச்சுறுத்தல் விரைவான கடலோர அரிப்பு ஆகும். இடிபாடுகளுடன் இருக்கும் தரையை கடல் தன் கைகளால் அடிக்கடி அடித்து தன் உள்ளே இழுத்துக்கொண்டே இருக்கிறது. கோட்டு கடற்கரை காம்பியாவின் சிறந்த விடுமுறை இடங்களில் ஒன்றாகும். காம்பியாவின் அட்லாண்டிக் கடற்கரையில் அமைந்துள்ள கோட்டு கடற்கரை பார்கள், சந்தைகள், ஆடம்பரமான ஹோட்டல்களைக் கொண்ட அழகான இடமாகும். ஆப்பிரிக்காவின் ரத்தினங்களில் ஒன்றான கோட்டு கடற்கரை மறக்க முடியாத விடுமுறைக்கு சரியான தேர்வாகும். இந்த கடற்கரை பகுதி தி ஸ்மைலிங் கோஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது. ஜெட் ஸ்கீயிங், டைவிங், பாராகிளைடிங் மற்றும் பாடி போர்டிங் போன்ற நீர் விளையாட்டுகளுக்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. காம்பியாவின் பிரபலமான உணவுகளில் பெனாச்சின் ஒன்றாகும். இந்த உணவு சமையல் எண்ணெய், அரிசி, வெங்காயம், தக்காளி, சிவப்பு மிளகு போன்றவற்றுடன் பல காய்கறிகள் கலந்து தயாரிக்கப்படுகின்றன. தபலாப்பா காம்பியாவின் மற்றொரு பிரபலமான உணவு. இந்த காம்பியன் உணவு கோதுமை, தினை, மக்காச்சோளம் மற்றும் கௌபியா மாவு ஆகியவற்றின் கலவையுடன் தயாரிக்கப்படுகிறது. இது பிரெஞ்சு குச்சியை போன்றது. இந்த காம்பியன் ரொட்டி காலை உணவுக்கு ஜாம் அல்லது வெண்ணெயுடன் சேர்த்து உண்ணப்படுகிறது.